ஒரு மலை இருந்தது. அந்த மலையில் பார்த்தீங்கன்னா கல் மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா கல் தான் காய்க்கும். நல்ல உருண்டை உருண்டை கல், சலவை கல் மாதிரி உருண்டை உருண்டை பெரிய கல். அது பலாப்பழம் போல் இருக்கும். அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் போல் தொங்கிட்டு இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்குமா. அது மலையோட உச்சியில் இருக்குது. அந்த மலையிலேருந்து அந்த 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 கல் வந்து முதிர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா முதிர்ந்துச்சுன்னா பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துரும். கீழே விழுந்து மலை அடிவாரத்துக்கு தான் கடகடன்னு உருண்டு வரும். மலை அடிவாரத்தில் வந்து அந்த மலை மேலே நிறைய கல் மரம் இருக்குது. எல்லா அந்த கல் மரம் வரும்போது கல்லெல்லாம் காய்ச்சி காய்ச்சி பெருசாக வரும்போது ஒரு பலாப்பழ சைஸுக்கு அது வரும்போது எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்கும். மலை அடிவாரத்தை பார்த்தா ஏகப்பட்ட கல் எல்லாம் மேலேருந்து உருண்டு வந்தது தான். அதனால் யாருமே அந்த மலை அடிவாரத்துக்கிட்டே போக மாட்டாங்க. அதனால் தூரமாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கல் மரம் அங்கே இருந்தது. அப்புறம் நிறைய பேர் வந்து எங்கள் ஊருக்கு கல் வேணுங்க. ஆனால் அந்த மரத்தை வந்து எங்கள் ஊர்லேயும் அந்த மரம் அந்த கல்லை நட்டால் மரம் வருமான்னு பார்த்தா வரமாட்டேங்குது. அவ்வளோதான் இங்கே அங்கே இருக்குது. உலகத்தில் அந்த மரம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட அங்கே ஒரு 150 மரங்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த மரத்தை பிடுங்கவும் முடியல. ரொம்ப மரமே பார்த்தா ஒரு கல்லாக தான் இருக்குது. அந்த கல் மரம், அது மரமே அந்த தண்டே பார்த்தீங்கன்னா கல்லாக தான் இருக்குது. அது காய்க்கிற அந்த பழம் இருக்குல்ல, கல் பழம், அதுவும் கல்லாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு அது அதனால அதை பிடுங்கவும் முடியல. அது கல்லில் தான் வந்து பாறையில் தான் இருக்கே தவிர அதை பிடுங்கவும் முடியல, அதை முளைக்க வைக்கவும் முடியல, ஒன்றுமே புரியல. சரி, இது கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணாங்க, அதை எடுத்துட்டு எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு கொண்டு போனாங்க. என்னென்னோ ட்ரை பண்ணாங்க, முடியலை, அதை முளைக்க வைக்க முடியல. ஆனால் சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம், வீடு கட்டுறதுக்கு அவசியமாகும், ஏதாவது போட்டுக்கலாம், உட்கார்றதுக்கு போட்டுக்கலாம். பெரிய பலாப்பழ சைஸில் கல் இருக்கா, அதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் 4-5 பேர் தூக்கி சுமந்து ஊருக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அவங்க காலில் உட்கார்றதுக்கு ஒரு நிறைய கல்லுகளை அடுக்கி சமதளம் மாதிரி உருவாக்கி நிறைய விஷயத்துக்கு அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரி தான் நம்ம கதையை சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் நடக்க முடியாத சம்பவங்களை கதையாக சொல்ல வேண்டும். அதுதான் கதை சொல்லுகிற கலை. இப்போ இருக்கிற கதையெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் காலாவதி ஆகிடும், இதெல்லாம் காணாமல் போயிடும். ஏன்னா கதை சொல்வதற்கான எளிய வழிமுறையை நான் கண்டுபிடித்து விட்டேன். இதனால் இது வரைக்கும் எப்படி கதையை சொல்றது, நடைமுறையில் நடக்கிற மாதிரியே சொல்லணுமா அப்படிங்கும்போது மனிதர்களுக்கு ரொம்ப சிரமம். கதை சொல்வதற்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எனக்கு கதை சொல்ல தெரியாதுப்பா அப்படின்னு கைவிரிச்சாங்க. ஆனால் கதை சொல்லணும், அப்போ மற்றவங்க எப்படி கதை சொல்கிறாங்க அப்படின்னு வாயை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நான் கதை சொல்வதற்கான எளிய வழிமுறையை கண்டுபிடித்து விட்டேன். இப்படித்தான் கதை சொல்ல வேண்டுமா அப்படிங்கிறத நான் சொல்லி இனிமே அவங்க தெரிய போகிறதில்ல. ஆனால் அவங்களாவே இனிமேல் எதிர்வரும் தலைமுறை, இனிமேல் பிறக்கிற பசங்களாம் இப்படி தான் கதை சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பரிணாம மாற்றம். மனிதர்கள் எப்படி நிமிர்ந்தார்கள், யாரும் சொல்லி நிமிரல, மனிதர்கள் நிமிர முடியும்னு யாராவது சொன்னாங்களா? ஆனால் நிமிர்ந்தார்கள், உலகம் முழுக்க நிமிர்ந்து நடந்தார்கள், குரங்குகளாக இருந்தவர்கள். அதுபோல் தான் இது தானாகவே இனிமேல் நடக்கும். இப்படித்தான் கதை சொல்வார்கள். அந்த அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீர்கள்.